அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கத் அமரல்லாஹு தஆலா பிஹுஸ்னில் முஆஷரா வகால வஆஷிரூஹுன்ன பில் மஅரூஃப் ஃபஇன் லம் யும்கின் ذلك வஅராதல் முஃபாரகா ஜஅலல்லாஹு லஹுமா சூரத்தல் ஹலாஸ். இளைஞர்கள் திருமணம் முடிக்கிறார்கள். நீண்ட காலமாக கனவு கண்டு ஆசைப்பட்டு மனம் முடிக்கிறார்கள். திருமணம் என்பது ஒரு இபாதத்தாக இருக்கிறது, வணக்க வழிபாடாக இருக்கிறது. திருமணத்திற்கு முன்னாலே நாம் பின்பற்ற வேண்டிய பல்வேறுபட்ட வழிகாட்டுதல்கள் இருக்கின்றன. அந்த வழிகாட்டுதல்கள் பிரகாரம் நாம் திருமணம் முடிக்க வேண்டும் என்பதை நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். அந்த வழிகாட்டுதல்களை சரியான முறையில் பின்பற்றாத போதுதான் மணமக்கள் இடையே பிரச்சனைகள் ஏற்படுகிறது, கருத்து வேறுபாடுகள் ஏற்படுகின்றன. உண்மையிலே பார்க்கிற போது மன வாழ்க்கை என்பது அது அல்லாஹ் அளித்த ஒரு கிஃப்டாக இருக்கிறது. அதன் மூலமாக நாம் நம்முடைய மர்மஸ்தானங்களை பாதுகாத்து கொள்ள முடிகிறது, நம்முடைய கண்களையும் பாதுகாத்து கொள்ள முடிகிறது. திருமணத்தின் சிறப்புகளை நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். இஸ்லாமிய மார்க்கத்திலே தம்பதிகள் எப்படி வாழ வேண்டும் என்றால், உலகிலே வாழும்போது அந்யோன்யமாக வாழ்ந்து மறுமையிலே சுவன தம்பதிகளாக திகழ வேண்டும் என்பது இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய ஒரு கோட்பாடு. சுவனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்களும் உங்களுடைய துணைவியரும் குதூகலமாக உள்ளே நுழையுங்கள் என்று சொல்லுவான். அத்தகைய பாக்கியசாலிகளாக திகழ வேண்டும் என்று. வாஷிரூஹுன்ன பில் மாரூஃப் என்றும் அல்லாஹ் சொல்லுகிறான். நீங்கள் மனம் முடித்ததற்கு பின்னாலே கணவன் மனைவிகள் உங்களுடைய மன வாழ்க்கை மிக சிறப்பான முறையிலே அமைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக கணவன்மார்கள் உங்களுடைய துணைவியருக்கு நல்ல இல்வாழ்க்கையை தாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இதையெல்லாம் நாம் பின்பற்றி நடந்தோம் என்றால் குடும்பம் ஒரு கதம்பமாக திகழும் என்பதிலே சிஞ்சித்தும் சந்தேகமில்லை. இதை தாண்டி இஸ்லாத்தினுடைய அந்த வழிமுறைகளை பின்பற்றாமல் திருமணம் முடிக்கிற போது மன வாழ்க்கை சோபிக்காத போது இருவரும் இணக்கமாக வாழ முடியாத ஒரு சூழ்நிலையில கடைசி கட்டமாக இருவரும் பிரிய வேண்டிய ஒரு நிலை ஏற்படுமானால் எப்படி பிரிந்து கொள்வது, ஹலாஸ் ஆகிக் கொள்வது என்பதற்கான ஆலோசனைகளையும் இஸ்லாமிய மார்க்கம் வழங்குகிறது. எப்படி விலகி கொள்வது என்று கேட்டால், கணவன் தம்முடைய மனைவியை விவாகரத்து செய்வது, தம்முடைய திருமணத்திலிருந்து அந்த பெண்ணை வெளியேற்றி விடுவது. கணவனுக்கு முத்தல்லிக்கு என்பார்கள், மனைவிக்கு தாலிக்கு என்று சொல்வார்கள். தாத்து தலாக். இந்த விவாகரத்தில மூன்று வகையான விவாகரத்துக்கள் இருக்கின்றன. அதிலே அஹ்சனு தலாக் என்று இருக்கிறது. அது நடைமுறைப்படுத்தினால் அதிலே சில நன்மைகள் இருக்கின்றன. அஹ்சனு தலாக், தலாக்கு சுன்னா, தலாக்குல் பிதா என்று மூன்று வகை இருக்கிறது. அஹ்சனு தலாக் என்பதுதான் தம்முடைய மனைவி சுத்தமாக இருக்கிற போது, துகுரில் இருக்கிற போது ஒரு தலாக் விடுவது. ஒரு தலாக் விட்டு பின்பு இல்லறத்திலே தாம்பத்தியத்திலே ஈடுபடாமல் இத்தா கழிந்து விடுமானால், இத்தா என்றால் அந்த மூன்று மாதவிடாய் கழிந்து விடுமானால் பிரிவினை ஏற்பட்டு விடும் என்பது இதுதான் அஹ்சனு தலாக் என்பது. இதனால் மிகப்பெரிய பிரச்சனைகள் உருவாகாது. சொல்லப்போனால் மறுபடியும் இருவரும் மனமுடித்து வாழ வாய்ப்பு இருக்கிறது. இருவரும் சேர்ந்து வாழ, மனமுடித்து சேர்ந்து வாழ வாய்ப்பு இருக்கிறது. இது அஹ்சனு தலாக். ரெண்டாவது தான் தலாக்கு சுன்னா என்பார்கள். இன்றைக்கு லாயர்கள் அந்த ஆலோசனைகள், வழக்கறிஞர்கள் அந்த ஆலோசனைகளை சொல்கிறார்கள். இனி சேர்ந்து வாழவே வாய்ப்பு இல்லை, எக்காலம் முக்காலம் சேர்ந்து வாழ வாய்ப்பில்லை என்பது மூன்று தலாக். எப்படி மூன்று தலாக் கொடுப்பது என்றால், ஒவ்வொரு மாதமும் அந்த பெண்மணி சுத்தமாக இருக்கிற போது அந்த சுத்தத்தில் அந்த கணவன் உறவு கொள்ளாமல் இருந்திருக்க வேண்டும். உறவு கொள்ளாத அந்த நிலைமையில மூன்று சுத்தங்களிலே மூன்று தலாக்கு விடுவது. ஒவ்வொரு மாசத்திலையும் ஒவ்வொரு தலாக்காக மூன்று சுத்தங்கள். அந்த பெண்மணி மாதவிடாயாக இருக்கிற போது தலாக் விடக்கூடாது. மாதவிடாயிலிருந்து விடுபட்டு சுத்தமாக இருக்கிற போது. இதைத்தான் இன்றைக்கு லாயர்கள் ஆலோசனைகளாக சொல்லுகிறார்கள். சட்ட பிரச்சனை வரக்கூடாது, வழக்கு விசாரணை வந்துவிடக்கூடாது என்பதற்காக. வயுசம்மிஹி அல் ஃபுகாஹு தலாக்கில் ஹசன், இதற்கு தலாக் ஹசன் என்றும் குறிப்பிடுகிறார்கள். அஹ்சனு தலாக் நம்பர் 2, தலாக் சுன்னா, தலாக் ஹசன் என்றும் குறிப்பிடுகிறார்கள்.
மூன்றாவது தலாக் தலாக்குல் பிதஆ என்று கூறுகிறோமே, அது பித்அத்து தலாக்கு, மார்க்கம் விரும்பாத ஒரு தலாக்கு, அல்லாஹ் ரசூல் அதிருப்தி கொள்கிற கோபிக்கின்ற ஒரு தலாக், தலாக்குல் பிதஆ. ஒரே சமயத்திலே ஒரே கலிமாவிலேயே முத்தலாக்கு சொல்லிவிடுவது, உன்னை 3 தலாக்கு விட்டு விட்டேன் என்று சொல்லுவது, இது தலாக்குல் பிதஆ, சுன்னத்துக்கு மாற்றமான பிதுஅத்தான தலாக்கு. அல்லது ஒரே துகுரிலேயே, துகுரி என்றால் சுத்தம், தம்முடைய மனைவி சுத்தமாக இருக்கிற அதே நிலைமையிலேயே 3 தலாக்கு விடுவது, தலாக் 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 என்று. இதை அல்லாஹ் ரசூல் கோபிக்கிறார்கள், அதிருப்தி அடைகிறார்கள். எனவே இந்த தலாக்குகள் தவிர்க்கப்பட வேண்டும் என்பது நம்முடைய மார்க்கத்தின் ஒரு வழிகாட்டுதலாக இருக்கிறது. அது அல்லாமல் ஒருவன் தம்முடைய மனைவி, அவன் ஏற்கனவே அந்த மனைவியை இல்லறத்திலே ஈடுபட்டிருக்கிறான். ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த மனைவியை அவன் ஒரு தலாக்கு விட்டான் என்றால் தலாக்கு நிகழ்ந்துவிடும். ஆனால் அதே சமயத்தில் மீட்டிக்கொள்ளவும் வாய்ப்பு இருக்கிறது. தலாக்கு ரஜி என்று சொல்வார்கள். அந்த பெண்மணி தலாக்கு விட்ட உடனே, ஒரு தலாக்கு விட்ட உடனே 3 மாதவிடா இத்தா இருப்பார்கள் அல்லவா, அந்த நேரத்தில் நான் உன்னை என்னுடைய மனைவியாக ஆக்கி கொண்டேன் என்று மீட்டிக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது, தலாக் ரஜை. ஃபைதா அராதா யுராஜியாக ஜாசலஹு தாலிக ஃபில் இத்தா, ருஜூ செய்து கொள்ள கணவனுக்கு விருப்பம் இருக்குமானால் ருஜூ செய்து கொள்ளலாம், அது அவனுக்கு ஜாயிஸாக இருக்கிறது. அதே சமயத்தில் அந்த பெண்மணியை இதுவரை அவன் உறவு கொள்ளவே இல்லை. கணவன் மனைவி எடுத்த மாத்திரத்திலே அவர்களுக்கு மத்தியில ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டு மன முறிவு ஏற்படுகிறது. இந்த நிலைமையில ஒருவன் தம்முடைய மனைவியை ஒரு தலாக்கு சொன்னாலும் கூட அந்த நிமிஷமே முற்றிலும் பிரிந்தவளாக ஆகிவிடுவாள். அவள் இத்தா இருந்தாலும் கூட அவளை மீட்டுக்கொள்ள ஒரு வாய்ப்பு கிடையாது. எனவே இப்படியெல்லாம் சில வழிகாட்டுதல்கள் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கிறது. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்று கேட்டால், அந்த மூன்றாம் தலாக்கு இருக்கிறது அல்லவா, தலாக்கு செல்லுபடியாக ஆகிறது. யகவு தலாக்கு பிதாலிக்க, ஆனால் யக்கூனு ஜவுஜு ஆசியா, அந்த மனிதன் கணவன் இருக்கிறானே அவன் பாவம் செய்தவனாக ஆகிவிடுவான். அன்னோ ஹாலப சுன்னா, அவன் சுன்னத்துக்கு மாற்றம் செய்தவனாக ஆகுவான். இஸ்லாமிய மார்க்கத்திலே இவ்வளவு வழிகாட்டுதல்கள் இருக்கிற போது, சலுகைகள் இருக்கிற போது, இப்படித்தான் தலாக் விட வேண்டும், தலாக்கு சுன்னா, அஹ்சனு தலாக், இப்படியெல்லாம் இருக்கிற போது அதையெல்லாம் பின்பற்றாமல் ஒரே மூச்சிலே தலாக் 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 என்று சொன்னால் அது விபரீதமாக ஆகிறதா இல்லையா? மக்கள் மத்தியில அது ஒரு சர்ச்சைக்குரியதாக ஆகிறதா இல்லையா?
இஸ்லாமிய மார்க்கத்திலே ஒரு கணவன் ஒரே நிமிஷத்திலே ஒரே நொடியிலே முத்தலாக்கு சொல்லி அந்த பெண்ணை வீட்டுக்கு அனுப்பிவிடலாம் என்று 4 பேர் பேசுகின்ற ஒரு நிலைமை உண்டாகிறதா இல்லையா? இதன் காரணமாக அரிசி நடுங்குகிறதே. ஒருவர் அநியாயமான முறையிலே தன்னுடைய மனைவியை இவ்வாறு தலாக்கு சொல்லுகிற போது அந்த தலாக்கின் விளைவாக அரிசும் நடுங்குகிறது என்றால் அது அல்லாஹ்வுடைய கோபத்தை வரவழைத்து தருமா இல்லையா? அதற்கு பின்னால் அவருக்கு ஒரு சுபிட்சமான ஒரு மங்களகரமான வாழ்க்கை அமையுமா? அமையுமா என்பதை விட முத்தலாக்கு சொன்னதுக்கு பின்னாலே அந்த பெண்மணியோடு சேர்வது என்பது அது சாதாரணமான ஒரு விஷயமா? வேறு வழிகாட்டுதல்கள் இருக்கிறது. தலாக்கு சொன்ன ஆசன தலாக்கு இருக்கிறது, திரும்பவும் மீட்டுக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. 3 தலாக்கிலேயே ஒரு தலாக்கை முதல் மாசத்திலே துகுரிலே சுத்தத்திலே விட்டான் என்றால் மறுமாசம் மீட்டுக் கொள்ளலாம், மனைவியாக ஆக்கி கொள்ளலாம். இப்படியெல்லாம் வாய்ப்பு இருக்கிறது. இப்படி 3 தலாக்கு விட்டு தம்முடைய மனைவி ஒரேடியாக உதாசீனப்படுத்திவிட்டு அலட்சியப்படுத்திவிட்டு திரும்பவும் சேர்ந்து கொள்வதற்கு சிலர் முயற்சி பண்ணுகிறார்கள். திரும்பவும் சேர்ந்து கொள்ள முயற்சி பண்ணுகிறார்கள். அது எவ்வளவு பெரிய பாவம் என்பதை யோசிப்பது கிடையாது. கண்மூடித்தனமாக சொல்லிவிடுவது, கடும் கோபத்திலே சொல்லிவிடுவது, குடி போதையிலே சொல்லிவிடுவது, இதையெல்லாம் நம்முடைய முஸ்லிம்கள் தவிர்க்க வேண்டும். இதனுடைய விளைவுகளை எண்ணி பார்க்க வேண்டும். தலாக் என்பது ஒரு சீரியஸ் மேட்டர். சாதாரணமாக கூட தம்முடைய மனைவியை பார்த்து நீ தலாக்கிடி என்று சொல்லிவிட முடியாது. Serious matter. இது என்ன விளையாட்டா? விளையாட்டுக்காக வெல்லாம் தலாக்கு சொல்ல முடியுமா? அப்படி சாதாரணமாக விளையாட்டாக சொன்னாலும் கூட தலாக்கு நிகழ்ந்து விடும். தலாக்கை பொறுத்தவரை சீரியஸ் சீரியஸ், விளையாட்டும் சீரியஸ் என்பார்கள். ஜித்துஹு ஜித்துன் ஹஸ்லுஹு ஜித்துன் ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது. காரணம், அந்த விஷயத்தில் நம்முடைய மார்க்கம் அந்த அளவுக்கு எச்சரிக்கை செய்கிறது. என்ன வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும், நம்முடைய நாவிலே என்ன வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது என்கின்ற ஒரு முறை இருக்கிறதா இல்லையா? தம்முடைய மனைவியை பார்த்து அவர் மேல் கோபமாக இருக்குமானால் அதற்கு நம்முடைய மார்க்கம் வழிகாட்டுகிறது. நீங்கள் உங்களுடைய கோபத்தை எடுத்த மாத்திரத்திலே காட்டாதீர்கள், முதலில் அவர்களுக்கு புரிய வையுங்கள், விளக்கம் சொல்லுங்கள், பின்பு அவர்கள் புரிந்து கொள்வார்கள், விளங்கிக் கொள்வார்கள். அதற்கு பின்பு தேவைப்பட்டால் நீங்கள் சற்று கோபப்படலாம், கோபப்பட்டால் தான் அவர்கள் விளங்கிக் கொள்வார்கள் என்கிற நிலைமை இருக்குமானால், இப்படியெல்லாம் வழிகாட்டுதல்கள் இருக்கிற போது தலாக்கு வார்த்தையை சொல்லி குடும்பத்தை இரண்டாக்கி பின்பு அந்த பிள்ளைகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாக ஆகிறதா இல்லையா? கடைசியில பிள்ளைகள் நிலைமைதான் மிக மோசமாக ஆகிறது. பிள்ளைகளை யார் வைத்துக் கொள்வது? தந்தை வைத்துக் கொள்வதா, தாய் வைத்துக் கொள்வதா, அதை இருவரும் சேர்ந்து எப்படி வைத்துக் கொள்ள முடியும்? இது போன்ற அந்த பிரச்சனைகள் அடுத்த பிரச்சனைகளாக உருவெடுக்கிறது. இப்படி பார்க்கிற போது அருமை சகோதரர்களே, தலாக்குக்கு என்று சில வழிமுறைகள், நடைமுறைகள் இருக்கிறது. உலமாக்களிடத்திலே கேட்டாலும் சொல்வார்கள், அதே போன்ற இஸ்லாமிய வழக்கறிஞரிடத்திலே கேட்டாலும் அவர்கள் இது போன்ற விளக்கங்களை சொல்வார்கள். நம்முடைய இஸ்லாமிய மக்கள் இந்த விஷயத்தில் விழிப்புணர்ச்சியுடன் நடந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அந்த பண்பாடுகளை பின்பற்ற வேண்டும். அல்லாஹ் நல்லர் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.